بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده لا شريك له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலாவை போற்றி புகழ்ந்து நபிகளார் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறியவனாக இன்றைய அமர்வை நான் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்துக்குரியவர்களே, பெருநாள் தொழுகை தொழுது முடிந்ததற்கு பிறகு முசாஃபஹா செய்வது, கட்டி அணைப்பது, தஹ்னியா வாழ்த்து கூறுவது, அவைகளுடைய சட்டம் என்ன என்கிற சம்பந்தமாக சகோதரர்களே, ஹாதில் அஷ்யா லா பஅஸ பிஹா, இந்த விடயங்கள் லா ஹரஜ, குற்றமில்லை, தவறில்லை. ஏனென்றால் மனிதர்கள் இதை ஒரு வணக்கமாக, ஒரு வழிபாடாக, இறைவனின்பால் நெருங்குதலாக அவர்கள் அதை எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். அதை அவர்கள் மரபு ரீதியான ஒரு நடைமுறையாகத்தான் எடுத்துக்கொள்வார்கள். கண்ணியப்படுத்தும் வழிமுறையாக, ஒருவர் ஒருவரை மரியாதை செய்யும் நோக்கிலே அதை அவர்கள் எடுத்துக்கொள்வார்களே தவிர அதை இறைவன்பால் நெருங்குதலாக ஒரு இபாதத்தாக எடுத்து செய்ய மாட்டார்கள். ஏனென்றால் வமாதாமத் ஆதத்தன், சில செயல்கள் அவைகள் மரபு ரீதியானதாக ஆகிவிட்டால், மார்க்கத்திலே வராத ஒரு மரபு ரீதியானதாக ஆகிவிட்டால், மார்க்கத்திலே மாதாமத் ஆதத்தன் லம்மரிது ஷர்அ பின்னஹி அன்ஹா, மரபு ரீதியான செயல் தடை செய்யப்பட்டது கொண்டு மார்க்கத்திலே வராத போது அசில் அடிப்படை என்னவென்றால் அலிபாஹா, மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டதாக இருக்கும். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.